சக்தி வடிவேல் குமரா சாமி வந்தேன் சரணம்.
சக்தி வடிவேல் குமரா சாமி வந்தேன் சரணம்.
அங்க சக்தி வடிவேல் குமரா சாமி வந்தேன் சரணம்.
சக்தி வடிவேல் குமரா சாமி வந்தேன் சரணம்.
தமய நருள மாமுனி அந்த சரதா சரணம்.
சமயமருள மாமுனியாம் தாசரதான் சரணம்.
அங்க புற்றடியில் விண்ணப்பம் போற்றுகின்றேன் சாமி.
அந்த புற்றடியில் விண்ணப்பம் போற்றுகின்றேன் சாமி.
நான் புற்றடியில் விண்ணப்பம் போற்றுகின்றேன் சாமி.
நான் புற்றடியில் விண்ணப்பம் போற்றுகின்றேன் சாமி.
அங்க போற்றுகின்றேன் செவிதனிலே சாத்துகின்றேன் சாமி.
அந்த போற்றுகின்றேன் செவிதனிலே சாற்றுகின்றேன் சாமி.
நான் போற்றுகின்றேன் செவிதனிலே சாத்துகின்றேன் சாமி.
நான் போற்றுகின்றேன் செவிதனிலே சாற்றுகின்றேன் சாமி.
அந்த வேள்வி மலை தினபுலத்தில் நின்றதிலே உனக்கு.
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 நான் வேள்வி என்னும் மாதரசை கண்டு வந்தேன் சாமி.
நான் வேள்வி என்னும் மாதரசை கண்டு வந்தேன் சாமி.
அந்த வேள்வி என்னும் மாதரசை கண்டு வந்தேன் சாமி.
அந்த வேள்வி என்னும் மாதரசை கண்டு வந்தேன் சாமி.
நான் கண்டு வந்தேன் கன்னியால கல்யாணம் செய்ய.
நான் கண்டு வந்தேன் கன்னியாரை கல்யாணம் செய்ய.
நான் கண்டு வந்தேன் கன்னியால கல்யாணம் செய்ய.
நான் கண்டு வந்தேன் கன்னியாரை கல்யாணம் செய்ய.
அங்க கல்யாணம் செய்வதற்கு கருத்தில் நினைத்துக் கொண்டேன்.
நான் கல்யாணம் செய்வதற்கு கருத்தில் நினைத்துக் கொண்டேன்.
அந்த வளையக்கார செட்டிய போல் வனத்தில் வந்து இறையா.
அந்த வளையல்கார செட்டியை போல் வனத்தில் வந்தீர் ஐயா.
அந்த வள்ளி கைய மெல்ல தொட்டு வளையலிட்டு ஐயா.
அந்த வள்ளி கையை மெல்ல தொட்டு வளையலிட்டீர் ஐயா.
அந்த வள்ளி கைய மெல்ல தொட்டு வளையலிட்டு ஐயா.
அந்த வள்ளி கையை மெல்ல தொட்டு வளையலிட்டீர் ஐயா.
ஜெய சக்தி வடிவேல் குமரா சாமி வந்தேன் சரணம்.
சக்தி வடிவேல் குமாரசாமி வந்தேன் சரணம்.
அந்த தமய நரள மாமுனி அந்த சரணம் சரணம்.
அந்த சமய முனி அந்த சரணம் சரணம்.